ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி ஸ்லேட் பென்சில் அவேர்னஸ் வீடியோ தான் போட்டுட்ருந்தேன். எத்தனை பேர் வீடியோ பார்த்து ஸ்லேட் பென்சில் சாப்பிட்றத நிப்பாட்டியிருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் நிப்பாட்டியிருக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி யாராவது நிப்பாட்டியிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்லேட் பென்சில் பற்றி அவேர்னஸ் வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கேள்வியை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ கீழே கேளுங்க, நான் சொல்கிறேன். இன்னும் தொடர்ந்து வீடியோ போடுறேன் உறவுகளே. இன்றைக்கி குக்கிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி ரசமும் கத்திரிக்காய் கூட்டும். என்னம்மா சைடிஷை மெயின் டிஷ்ஷாக வச்சுருக்கேன்னு கேட்காதீங்க. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே ஒரு சாதம், சாரி ஒரே தான் சாதமும் காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் சாதமும் ஒரு குழம்பு ஒரு கூட்டு தான் வைப்போம். நம்ம வேலைக்கு போகிறவங்க மேக்ஸிமம் பசங்க, அதுவும் பொண்ணு பொம்பளை பிள்ளைங்கன்னா ரெண்டு பேருக்கும் தலை சீவவே டைம் சரியாக இருக்கும். தலை சீவிட்டு ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு நம்மளும் கிளம்பி ரெடியாகி நேரம் கரெக்டாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் தான் காலையில் டிஃபன் செய்கிறது. இன்னும் நம்ம சேனலில் குக்கிங் விலாக்ஸு அப்புறம் அவேர்னஸ் வீடியோ இந்த மாதிரி வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து ஸ்லேட் பென்சில் சாப்பிட்றத நிப்பாட்டியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி உங்கள் வீடியோஸ் பார்த்ததாங்க்கா கொஞ்சம் பயமாக இருக்குது, வீடியோஸ் நிறையா போடுங்க அப்படின்னு சொல்லி. என்னால் போட முடியலை. இன்னும் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன்.